Anant Ambani Radhika pre wedding நிகழ்ச்சியில் நீதா அம்பானி அணிந்திருந்த வைர மோதிரத்தின் விலை இத்தனை கோடியா? மகன் ப்ரீ வெட்டிங் நிகழ்ச்சியில் நீதா அம்பானி அணிந்திருந்த வைர மோதிரம் பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்தியாவின் பெரும் பணக்காரர்களில் ஒருவரும் பிரபல தொழிலதிபருமான அம்பானி ரிலையன்ஸ் என்ற மாபெரும் சாம்ராஜ்யத்தை உருவாக்கியுள்ளார். தனது ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி மூலம் கோடிக்கணக்கான வருமானம் ஈட்டி வரும் அம்பானி உலக பணக்காரர்கள் பட்டியலில் இடம் பிடித்துள்ளார். முகேஷ் அம்பானியின் மனைவி நீதா அம்பானி. இந்த தம்பதிக்கு ஆகாஷ் அம்பானி, இஷா அம்பானி என்ற இரட்டை குழந்தைகளும் ஆனந்த் அம்பானி என்ற இளைய மகனும் உள்ளார். இதில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அம்பானி மகள் இஷாவுக்கும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஆகாஷ் அம்பானிக்கும் திருமணம் நடந்தது. இந்த சூழலில் அம்பானியின் இளைய மகனான ஆனந்த் அம்பானி radhika merchant என்ற பெண்ணை காதலித்து வந்தார். இதைத் தொடர்ந்து இவர்களுக்கு கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்தது. இந்த நிலையில் முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானியின் ப்ரீ வெட்டிங் நிகழ்ச்சி குஜராத்தின் ஜாம் நகரில் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்துள்ளது. மார்ச் ஒன்றாம் தேதி முதல் மூன்றாம் தேதி வரை இந்த நிகழ்ச்சி கோலாகலமாக நடந்தது. இந்திய திரைப்பிரபலங்கள், விளையாட்டு பிரபலங்கள் மட்டுமின்றி சர்வதேச பிரபலங்களும் கலந்து கொண்டனர். பல நூறு கோடி செலவில் நடந்த ஆனந்த் அம்பானியின் ப்ரீ வெட்டிங் நிகழ்ச்சி பேசும் பொருளாக மாறியுள்ளது. குறிப்பாக நீதா அம்பானி அணிந்திருந்த புடவைகள், நகைகள் பலரின் கவனத்தை ஈர்த்தன. நீதா அம்பானியின் ஆடைகள் மற்றும் ஆடம்பர நகைகள் பிரபலமானவை. அந்த வகையில் ஆனந்த் ராதிகா ப்ரீ வெட்டிங் கொண்டாட்டத்தின் மூன்றாவது நாளில் அவர் அணிந்திருந்த பெரிய மரகத பச்சைக்கல் நெக்லஸ் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. அதேபோல் பிரபல ஆடை வடிவமைப்பாளர் மனிஷ் மல்ஹோத்ரா வடிவமைத்திருந்த காஞ்சிபுரம் பட்டுப்புடவையும் பேசும் பொருளாக மாறியது. அதேபோல் அவர் அணிந்திருந்த நெக்லஸும் பலரின் கவனத்தை ஈர்த்தது. இந்த நெக்லஸின் விலை மட்டும் ரூபாய் நானூறு கோடி முதல் ஐநூறு கோடி வரை இருக்கும் என கூறப்பட்டது. நீதா அம்பானியின் புடவை, அவரின் நெக்லஸ் ஆகியவை பரவலாக பேசப்பட்டாலும் அவர் தனது விரலில் அணிந்திருந்த பெரிய வைர மோதிரத்தை பலர் கவனிக்க தவறிவிட்டனர். இந்த மோதிரம் சொர்க்கத்தின் கண்ணாடி என்று அழைக்கப்படுகிறது. இது முகலாயர் காலத்தில் இருந்தே இருக்கிறதாம். ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஐம்பத்தி எட்டு கேரட் கொண்ட இந்த பிரம்மாண்ட வைர மோதிரத்தின் விலை தோராயமாக ரூபாய் ஐம்பத்தி மூன்று கோடி இருக்கும் என்று கூறப்படுகிறது. என்எம்ஏசிசி தொடக்க விழாவிலும் இதே மோதிரத்தை நீதா அம்பானி அணிந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.